நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் நுகர்வோர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பம் செய்வது, மின் கட்டணம் செலுத்துவது உட்பட தமிழக மின் வாரியத்தின் அனைத்து சேவைகளையும் இனி புதிய இணையதள முகவரியில் மட்டுமே பெற முடியும். தமிழகம் முழுவதும் மின் விநியோகம் செய்யும் பணியை மின் வாரியம் மேற்கொள்கிறது. மின் கட்டணம் செலுத்துவது, புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பிப்பது, மின் இணைப்பு பெயர் மாற்றம் என மின் வாரியத்தின் அனைத்து சேவைகளும் W W W dot TANGEDCO dot O R G என்ற இணையதளம் வழியே நடந்து வந்தன. மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகமானது தமிழக மின் பகிர்மான கழகம், தமிழக மின் உற்பத்தி கழகம், தமிழக பசுமை எரிசக்தி கழகம் போன்ற நிறுவனங்களாக இந்த ஆண்டு துவக்கத்தில் பிரிக்கப்பட்டது. இதற்கு மத்திய கார்ப்பரேட் விவகார அமைச்சகம் கடந்த ஜூலையில் ஒப்புதல் அளித்தது. இந்த நிறுவனங்கள் தனித்தனி பெயரில் செயல்பட்டு வருகின்றன. தற்பொழுது மின் வாரிய இணையதள முகவரி W W W dot T N P D C L dot O R G என்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இனி இந்த இணையதள முகவரியில்தான் மின்சார வாரியத்தின் அனைத்து சேவைகளையும் பெற முடியும் என்று மின் வாரியம் அறிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மின்சார வாரியத்துடைய அனைத்து மின் சேவைகளுக்கும் W W W dot TANGEDCO dot O R G அப்படிங்கிற இணையதளத்தை பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். தற்பொழுது இந்த மின்சார வாரியத்துடைய இணையதள முகவரியானது மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது இனி வரக்கூடிய காலங்களில் W W W dot T N P D C L dot O R G அப்படிங்கிற இணையதள முகவரியை தான் பயன்படுத்தணும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் பில் பே பண்ணுறவங்களா இருக்கீங்க, இல்லை ஆன்லைனில் நீங்கள் மின்சார வாரியம் சம்மந்தமான ஏதாவது சர்வீஸ் வந்து அடையணும்னு நினச்சிங்கன்னா இனி இந்த புதிய இணையதள முகவரி மூலமாக தான் பயன்படுத்தணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.